ஐஸ்வர்யாவோட கேரக்டர் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குதோ அவங்களான வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு எபிசோட்ல நடந்த முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அனாமிகாக்கு ஒரு சின்ன பயம் வந்துருச்சு. எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரபா அந்த கல்யாணத்துக்கு வந்திருக்கிறாங்க அப்படின்றதுனால அவங்களுக்கு வந்து ஒரு பயம் வந்திருக்கு. இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்குமோ நடக்காதோ அப்படின்னு சொல்லி கவலைப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே கட் பண்ணா ஐஸ்வர்யாவை காட்டுறாங்க. ஐஸ்வர்யா அவங்க அம்மா கிட்ட எதற்காக பிரபா எப்பயுமே சோகமாவே இருக்கா, அவளுக்கு அப்படி என்னதான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி ஐஸ்வர்யா அவங்க அம்மா கிட்ட கேக்குறாங்க. கோட்டீஸ்வரி அதற்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதெல்லாம் இல்லம்மா, நான் அவளை விட்டுட்டு இங்க வந்து உங்க கூட இருந்தேன் இல்லையா, அதுதான் அவளுக்கு பிரச்சனை. சோ அவ என் மேல கோவத்துல இருக்கா, அதனால கொஞ்சம் கவலையில இருக்கா, டயர்டாவும் இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க. சரிம்மா, இந்த கல்யாணம் முடிஞ்சோடனே நீ அவளை கூப்பிட்டுட்டு நேரம் நம்ம வீட்டுக்கு போயிரு அப்படின்ற மாதிரி சொல்ல, கோட்டீஸ்வரி இருந்துகிட்டு ஏ என்னை கலட்டி விட பிளான் பண்றல அப்படின்ற மாதிரி கேட்க, கண்டுபிடிச்சிட்டேம்மா அப்படின்ற மாதிரி ஐஸ்வர்யா சொல்றாங்க. இது ஒரு பக்கம் ஃபன்னா ஜாலியா போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே கட் பண்ணா வழக்கம் போல நம்ம மகா வழுக்கி விழுகிறது என்ன, அதை தாங்கி பிடிக்கிறது என்ன சூர்யா. சோ அந்த சீன்ல அப்படியே அம்மாவும் மகளும், அதாவது ஐஸ்வர்யா அண்ட் கோடீஸ்வரி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மலர் தூவி விடுறாங்க மேல இருந்துகிட்டு. இதை யார் பாக்குறா அப்படின்னா சூர்யாவோட அம்மா பாக்குறாங்க. சோ இப்போதைக்கு என்ன பிளான் போய்கிட்டு இருக்குது அப்படின்னா, சித்ரா ஒரு பக்கம் எப்படி இந்த கல்யாணத்தை நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன பிளான் அப்படின்னு சொல்லி இப்ப வரைக்கும் தெரிய வரல. கௌதம் கிட்டையும் அதே விஷயத்தை தான் சொல்றாங்க. கௌதம், இந்த பிளான் சரியா நடந்துருச்சு அப்படின்னா இந்த கல்யாணம் நிற்கும், அது மட்டும் இல்லாம ஐஸ்வர்யாவையும் வீட்டை விட்டு துரத்திடலாம், நான் அப்படி ஒரு பிளான் போட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா இப்ப வரைக்கும் என்ன பிளான் அப்படின்னு சொல்லி தெரியல. சரி, தேவையே இல்லாம மதன் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல இருந்தா அவனையும் இந்த கல்யாண மண்டபத்துக்கு போன் பண்ணி வர சொல்லியிருக்கிறாங்க. அவனை வச்சு ஏதோ பிரச்சனை பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப நல்லாவே தெரியுது. அப்படியே கட் பண்ணா நம்ம ஐஸ்வர்யா வந்து கௌதம புடவை அயன் பண்ண சொல்றாங்க. நல்லா தானே இருக்குது, இது எதுக்கு அயன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இவர் கேட்க, சரி கொடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புடவையை வாங்கி கசக்கி கொடுக்குறாங்க. இப்போ குழஞ்சிருச்சு இல்லையா, நீங்க போய் வந்து அயன் பண்ணிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ கௌதம் வந்து அதுல ரொம்பவே டென்ஷன் ஆகுறாரு. இரு, இப்படியே போனா இது சரிப்பட்டு வராது, கூடிய சீக்கிரமே உனக்கு ஒரு சரியான ஆப்பு வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி கௌதம் அவரோட மனசுக்குள்ள நினைச்சுக்கிறாரு. சோ அப்படியே கட் பண்ணீங்கன்னா சூர்யாவோட அம்மாவுக்கு ஏதோ பிரச்சனை, அவங்களால சொல்ல முடியாத ஒரு பிரச்சனை, யார்கிட்டையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனா அதை மகா கவனிக்கிறாங்க, இவங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது, அதை யார்கிட்டையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க நோட் பண்ணியிருக்காங்க. அவங்க இப்ப வரைக்கும் அந்த பிரச்சனையை யார்கிட்டையுமே சொல்லல. எங்க யார்கிட்டயாவது சொன்னோம் அப்படின்னா அந்த விஷயத்தை பயந்து இந்த கல்யாணம் வந்து கெட்டு போயிருமோ அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பிரபாவையும் விஜயையும் காட்டுறாங்க. விஜய் வந்து கேட்கிறாரு, அப்படின்னா என்ன தப்பு பண்ணேன், எதற்காக என்ன நீ அவாய்ட் பண்ற ப்ரோ, இது வந்து தேவையே இல்லை ப்ரோ, நீ எப்பயும் போல என்கிட்ட பேசு பழகு, அதற்காக நீ என்ன அவாய்ட் பண்ணாத ப்ரோ, இது வந்து எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. அப்ப பிரபா வந்து அவங்க தரப்பு நியாயத்தை சொல்லாம அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல இது வேண்டாம், இது சரிப்பட்டு வராது, எனக்கு வேற பிரச்சனை எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி எப்படியோ தப்பிக்கிறதுக்காக முயற்சி பண்றாங்க. இந்த விஷயத்தை சித்ரா ரொம்பவே கவனமா நோட் பண்றாங்க. ஏதோ ஒரு சம்பவம் நடக்குது, அது என்ன சம்பவம்னு அவங்களுக்கு தெரியல, ஆனா அதை எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்றாங்க. அதுலயாவது தனக்கு ஏதாவது ஒரு பிளஸ் பாயிண்ட் கிடைக்குமா இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு அப்படின்னு தான் சித்ரா இப்ப வரைக்கும் பாத்துக்கிட்டு இருக்காங்க. இதை பாத்துடுறாங்க கோடீஸ்வரி. பார்த்த உடனே என்ன பண்றாங்க அப்படின்னா ஓடி போய் தடுக்கிறாங்க. நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அங்க எல்லாரும் தேடிக்கிட்டு இருக்காங்களே, நீங்க இப்படி நிக்காதீங்க போங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் அடிச்சு துரத்துறாங்க.
ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா சித்ரா நினைக்கிற விஷயங்கள் நடக்கக்கூடாது அப்படின்றது தான் ஆசை, நடக்காது அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. Thank you for வாட்சிங்.